ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் 25க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, கார்த்திக் வந்து ஒர்க் முடிஞ்சு ஃபேக்ட்ரிலேருந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து அடியாட்கள் வந்து கார்த்திக்கை அங்கேயே வர வழியிலேயே கதையை முடிக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து கார்த்திக் ஃபோட்டோ அனுப்புறதுக்கு பதிலாக அவங்களோட புருஷன் அருண் ஃபோட்டோவை தெரியாமல் அனுப்பிடுறாங்க வாட்ஸ்அப்பில். அதை அவங்க பார்க்க மறந்துடுறாங்க. ஐஸ்வர்யா செட் பண்ண ஆள்களுக்கு வந்து கார்த்திக் தான் அப்படின்னு இது தெரியாது. ஆனந்த் வந்து சொல்கிறாரு, நான் ஒர்க்கர் வந்து எவ்வளோ அங்கே அசிங்கப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு ரியா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அது எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லி ஆனந்த் வந்து ரியா அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி, அக்கா என்னாச்சு, இந்த மாதிரி கார்த்திக் வர வழியிலே போட்டு தள்ளுறதுக்கு ஆள் அனுப்புனீங்களே என்னாச்சு அப்படின்னு ரியா வந்து ஐஸ்வர்யா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத ரியா, அதான் நான் பக்காவாக ஆள் செட் பண்ணிட்டேன், ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிட்டேன், வர வழியிலே அவன் கதையை எப்படியாவது அவங்க முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யாவும் ரியாவும் சேர்ந்து போட்ட திட்டம் ஆனந்துக்கும் அருணுக்கும் தெரியாது. அவங்க பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியிலேருந்து ஒர்க்கு முடிச்சுட்டு ரெண்டு பேருமே காரில் வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்க வந்து கார்த்தி தான் வரான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆனந்து காரையும் வழிமறிச்சிட்றாங்க. அதில் ஒரு ரவுடி சொல்கிறான், காரில் ரெண்டு பேர் இருக்காங்கடா அப்படின்னு. அதுக்கு நீ எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ரெண்டு பேருமே போட்டு தருடா அப்படின்னு சொல்லிட்டு காரோட டோரை திறந்து அவங்க ரெண்டு பேருமே துரத்துறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சு ஆனந்தும் அருணும் வெளியே ஓடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் அருணும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ரவுடிங்களை எவ்வளோதான் அடித்து பார்க்குறாங்க. எவ்வளோ அடித்து பார்த்தாலும் அவங்களால தடுக்க முடியலை. ஏன்னா அவங்க வந்து கத்தி அருவா இந்த மாதிரி பொருளெல்லாம் வச்சுருக்கிறதுனால ஆனந்தனாலையும் அருணாலையும் தடுக்க முடியலை. அந்த டைம் பார்த்து கரெக்டாக கார்த்தி அங்கே வந்துடுறாங்க. கார்த்தியை பார்த்த உடனே அருண் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ கார்த்தியை பார்த்துட்டு டேய் கார்த்தி அப்படின்னு கூப்பிட்றாங்க. கார்த்தி வந்து செமையாக எல்லா ரவுடியையும் அடித்து பொழந்து கட்டுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ரவுடியுமே தப்பிச்சா பொழைச்சா போதும்ட்டு அந்த இடத்துலேருந்து உடனே வண்டி கார் எடுத்துகிட்டு உடனே கிளம்பிடுறாங்க. அந்த ரவுடிங்க அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அருண் கையில் வந்து கத்தி வந்து கிழிச்சிருக்கும். பார்த்தீங்கன்னா அது அருணுக்கு தெரிஞ்சிருக்காது. கார்த்தி பார்த்துட்டு அண்ணா என்ன உன் கையில் ரத்தம் வருது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அருண் வந்து அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அந்த ரவுடிங்கெல்லாம் அங்கேருந்து ஓடிடுவாங்க. ஆனந்துக்குமே உடம்புல சின்ன சின்ன காயம் இருக்கும். உடனே கார்த்தி வந்து ஆனந்தையும் அருணையும் அழைச்சிக்கிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அங்கேருந்து கிளம்பிடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போன உடனே அருணுக்கும் ஆனந்துக்கும் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. ட்ரீட்மெண்ட் பார்த்து அருணுக்கு அந்த காயத்தில் கட்டெல்லாம் கட்டிடுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா அந்த டைம் பார்த்து தீபா வந்து கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. என்ன சார், எங்கே சார் போனீங்க, இவ்வளோ நேரம் ஆச்சு, நீங்கள் என்ன இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு தீபா வந்து கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வர வழியில் நான் ஃபேக்ட்ரியிலேருந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்தையும் அருணையும் ஒரு ரவுடிங்க வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க. அதனால் ஆனந்த் கையில் வந்து செமையாக கத்தி வந்து பட்டு கிழிச்சிடுச்சு அப்படின்னு கார்த்திக் வந்து தீபா கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு தீபா வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. டக்குன்னு தீபா வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. உடனே அபிராமி கேட்குறாங்க, என்ன பாச்சு தீபா அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, அதான் இந்த மாதிரி கார்த்திக் சார் வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து ஒர்க் முடிச்சுட்டு வரும்போது ஆனந்தையும் அருணையும் ஏதோ ரவுடிங்க வந்து அட்டாக் பண்ணிட்டாங்களாம், அதனால் அருண் கையில் செமையாக கத்தி வந்து கிழிச்சிருச்சான் அப்படின்னு சொன்னதோட அபிராமி வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் செமையாக ஷாக்காயிடுறாங்க. என்னது நம்ம அனுப்புன ஆள் நம்ம புருஷனையே வெட்டிட்டாங்களா அப்படின்னு நினச்சி. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா வந்து ஃபோன் எடுத்து ரவுடிங்களுக்கு கால் பண்ணலாம்னு ஃபோன் எடுத்து பார்க்கும்போது பார்த்தா கார்த்திக் ஃபோட்டோக்கு பதிலாக அருண் ஃபோட்டோவை மாற்றி அனுப்பியிருப்பாங்க. அதை பார்த்ததோட ஐஸ்வர்யா வந்து செமையாக ஷாக்காயிருவாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்தம் அருணும் நீ மட்டும் வரலன்னா நாங்கள் நேரம் உயிரோடையே இருந்திருக்க மாட்டோம் அப்படின்னு கார்த்திக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தி என்னென்ன பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிற, இது என்னோட கடமை தானே அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு அருண்கிட்ட. அப்போ ஆனந்த் வந்து சொல்கிற, தம்பி நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினேன், அதெல்லாம் நீ மன்னிச்சிட்டு என் உயிரை நீ காப்பாற்றிருக்க தானே, எந்த ஜென்மத்திலையும் மறக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து கார்த்திக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவையும் ராஜேஸ்வரியும் காமிக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து அந்த ரவுடிங்களுக்கு கால் பண்ணி என்னடா நடந்துச்சு அங்கே என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த காரை நாங்கள் ரோட்லேயே வழியில் மறித்து நிப்பாட்டினோம், பார்த்தா அந்த காரில் 2 பேர் இருந்தாங்க. அவங்கள நாங்கள் அடித்து கொல்லலாம்னு நினைக்கும் போது யாரோ ஒருத்தன் அந்த வழியாக பைக் வழியாக வந்துக்கிட்டு இருந்தான், அவன் வந்து எல்லாருமே காப்பாற்றிட்டான் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே அந்த ரவுடிங்களை திட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து நான் கொல்ல சொன்னதே அந்த பைக்கில் வந்தானடா அவனை தாண்டா நான் கொல்ல சொன்னேன், நீங்கள் வந்து என் புருஷனே தெரியாமல் போய் கொல்றதுக்கு போய்த்தீங்களாடா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அந்த ரவுடிங்க சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் அனுப்பின ஃபோட்டோவில் வந்து அவங்க 2 பேர் ஃபோட்டோ தான் மேடம் இருந்துச்சு, அந்த பைக்கில் வந்தாலும் அவன் ஃபோட்டோ இல்லை மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே ஷாக்காகி நான் தாண்டா ஃபோட்டோவை தெரியாமல் மாற்றி அனுப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ரவுடிங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம் பார்த்து ரியா வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி, அக்கா அந்த மாதிரி கார்த்திக் கதை என்னாச்சுக்கா, கார்த்திக் கதையை முடிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, ரியா இதில் ஒரு தப்பு நடந்துட்டு ரியா, நான் வந்து கார்த்திக் ஃபோட்டோ அனுப்புறதுக்கு பதிலாக ஆனந்த் ஃபோட்டோவையும் அருண் ஃபோட்டோவையும் ஒன்றா இருந்த ஃபோட்டோவும் அனுப்பிட்டேன். அந்த ரவுடிங்க வந்து இவங்க தான் அப்படின்னு நினச்சி அவங்க 2 பேரையுமே காரில் போனவங்களை வழிமறித்து கொல்றதுக்கு இது பண்ணியிருக்கிறாங்க. அந்த டைம் பார்த்து கார்த்திக் தான் வந்து தடுத்துருக்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா உன்னோட புருஷனும் என்னோட புருஷனும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ரியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ ரியா கேட்பாங்க, என்னக்கா என்னக்கா சொல்கிற, உனக்கு எப்படிக்கா அது தெரியும் அப்படின்னு. அந்த தீபா தாண்டி அபிராமி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனால தான் எனக்கு அந்த விஷயம் தெரியும், வா நம்ம முதல் ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் ரியாவும் நேராக கார்த்திக் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கார் எடுத்துக்கிட்டு கிளம்புவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவும் ஐஸ்வர்யாவும் போகிறதுக்கு முன்னாடியே தீபாவும் அபிராமியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவாங்க. ஹாஸ்பிட்டல் போன உடனே அருணும் ஆனந்தும் அபிராமியை பார்த்து ரொம்பவே கண் கலங்கி அழுவாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு ஆனந்த் வந்து அபிராமி காலில் வந்து விழுவாங்க. நான் தப்பு பண்ணிட்டேம்மா, கார்த்திக் வந்து எவ்வளோதோ கெட்டது பண்ணேன், ஆனால் கார்த்தி வந்து என் உயிரை காப்பாற்றிட்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அபிராமி கிட்ட வந்து ரொம்ப கண் கலங்கி பேசுவாங்க. அந்த டைம் பார்த்து அங்கே ஐஸ்வர்யாவும் ரியாவும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி சொல்லுவாங்க, நீ இப்போயாவது கார்த்தியை புரிஞ்சுக்கிட்டே, கார்த்தி எவ்வளோ நல்லவன்னு உனக்கு இப்போயாவது புரியுதா அப்படிங்கிற மாதிரி அபிராமி கேட்பாங்க ஆனந்தை பார்த்து. நீ தாண்டா சொத்து சொத்துன்னு அடிச்சுக்கிற, கார்த்தி என்னைக்காவது சொத்தை பற்றி கேட்டிருக்கானா, இனியாவது அவனை புரிஞ்சு நடந்துக்க அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து ஆனந்த்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு ஆனந்த் வந்து அப்படியே தலை குனிஞ்சு நிற்பாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் பொண்டாட்டி ரியா தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரியாவும் ஐஸ்வர்யாவும் அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ரியா சொல்லுவாங்க, அக்கா என்ன நடந்துச்சு பார்த்தீங்களா அக்கா, நம்ம வந்து கார்த்திக் ஹெச் போட்டோம் பார்த்தீங்கன்னா அதில் நம்ம புருஷனே மாட்டிக்கிட்டான்க்கா, இப்போ என்னக்கா பண்ணுறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க ஐஸ்வர்யாவும் ரியாவும். அதுக்கு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, அதாண்டி எனக்கும் புரியலை, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, கார்த்திக் மட்டும் அந்த ரவுடிங்களை கண்டுபிடிச்சிட்டான்னா நம்ம எப்படியும் மாட்டிக்கிட்டோம் டி அப்படின்னு ரியாவும் ஐஸ்வர்யாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த டைம் பார்த்து கார்த்திக் வந்து போலீஸுக்கு கால் பண்ணிடுவாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்க தப்பிச்சு ஒன்று வண்டியோட நம்பர் வந்து நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நம்பர் வந்து போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. உடனே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து, கார்த்தி நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அந்த ரவுடிங்களை இன்னும் 6 மணிக்குள்ளே நான் பிடிச்சி காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பார். இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் ரியாவும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ தீபா கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், யார் உங்களை கடத்த சொன்னாலும் சரி, உங்களை அடிக்க ஆள் அனுப்புனாலும் சரி, அவங்க யாருன்னு என்கிட்ட சொல்லுங்கள், அவங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, தீபா இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரவணன் கண்டுபிடிச்சி என்கிட்ட விஷயத்த சொல்லிடுவார், அதுக்கப்புறம் இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம கார்த்தியும் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நம்ம தீபா வந்துட்டு நேராக ரியா கிட்ட போயிட்டு, இங்கே பாரு, எனக்கு என்னமோ உன்னையே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரியா சொல்கிறாங்க, நீ தேவையில்லாமல் என் மேலே சந்தேகப்படாத, நான் எந்தவித தப்பும் பண்ணலை அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரவணன் ப்ரூஃபோட வந்துடுவார், அதுக்கப்புறம் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம கார்த்தி நேராக சரவணனுக்கு கால் பண்ணி கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு சரவணன் சொல்கிறாரு, கார்த்தி யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு, நான் நேராக வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வீட்டுக்கு நேராக சரவணன் வராரு. முக்கியமாக ஒரு சில ஃபோட்டோஸை எடுத்துகிட்டு வராங்க. அந்த ஃபோட்டோஸை நம்ம கார்த்திக்கிட்ட காமிக்கிறாரு. கார்த்தி அந்த ஃபோட்டோஸை பார்த்துட்டு, இவனுங்களில் 2 பேர் என்னை அடிக்க வந்தானுங்க அப்படின்னு சொல்ல, உடனே சரவணன் சொல்கிறாரு, இவனுங்க 2 பேரையும் எனக்கு தெரியும், இவனுங்களை விசாரிச்சா உண்மை தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, பல தடவை நம்ம ஃபோனை வச்சு கண்டுபிடிச்சி யார் லிங்க்ல இருக்கான்னு கண்டுபிடிச்சோம், அதே மாதிரி இந்த வாட்டியும் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்ல, சரவணனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரவுடிகளோட லிங்க்ல இருக்க ஒரு நம்பர் அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ சரவணன் அந்த நம்பருக்கு கால் பண்ண, அப்போ டக்குன்னு ரியாவோட ஃபோன் ரிங் ஆகுது. அப்போ கார்த்தி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நேராக ரியாவை பார்க்க ரியா பயந்து நடுங்கி போய் நிற்கிறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, அப்படி போடு, எனக்கு அப்போவே தெரியும் சார், இவ தான் ஏதாவது பண்ணியிருப்பா அப்படின்னு. அப்போ ஆனந்த் கேட்குறாரு ரியா கிட்ட, என்ன ரியா இதெல்லாம் அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, எனக்கும் அந்த ரவுடிகளுக்கும் சம்மந்தம் கிடையாது, எனக்கு என்னமோ இந்த ஐஸ்வர்யா தான் இப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு ஐஸ்வர்யா மேலே பழி போடுது அந்த ரியா.